அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம்.
என்னோட கேள்வி என்னன்னா, தாய் தகப்பன் உயிரோட இருக்கும்போது அவங்க பிள்ளைகளுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சொத்தை எழுதி கொடுக்கலாமா?
பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போது பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதி வைக்கலாமா? முதல்ல இந்த சொத்து என்பது மார்க்க அடிப்படையில் எப்படி வரும் அப்படிங்கிறத முதல்ல விளங்கிக்கிடுங்க. எப்படி வரும்? ஒருவர் இறந்து போய்விட்டார் என்றால் அவருடைய சொத்தை அவருடைய பிள்ளைங்க பெறுவதற்கு, வாரிசாளர்கள் பெறுவதற்கு உரிமை இருக்கிறது. இப்ப என்னுடைய தகப்பனார் இறந்துட்டாரு, அவருக்கு சொத்து இருக்கிறது. அவருடைய சொத்தை நான், என் அண்ணன், என் தம்பி, என் தங்கச்சி, என்னுடைய தகப்பனாருக்கு பிறந்த பிள்ளைங்க, என்னுடைய தகப்பனாருடைய மனைவி, எங்களுடைய தாயார், இவங்க எல்லாம் வாரிசுங்கிற அடிப்படையில் அதை வந்து அவங்க பங்கு வைத்துக் கொள்ளலாம். யூசிக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லித்தக்ரி மிஸ்லு ஹல்லில் உன்சையைன். அல்லாஹ் குர்ஆன்ல அதை அந்த வாரிசு உரிமை சட்டத்தை குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். அல்லாஹ் வந்து ஒருவர் இறந்து விட்டார் என்றால் ஆண்களுக்கு இரண்டு பங்கும் பெண்களுக்கு ஒரு பங்கும் இருக்கிறது. இறைவன் குர்ஆன்ல அப்படி சொல்றான். அதாவது ஒரு தகப்பனார் இறந்து விட்டார் என்றால் தகப்பனார் இறந்ததற்கு பின்னால அவங்களுக்கு ரெண்டு ஆணு ரெண்டு பெண்ணு இப்படின்னு இருக்குதுன்னு ஒரு உதாரணத்திற்கு அப்படி வைத்துக் கொண்டால் ஒவ்வொரு ஆணுக்கும் ரெண்டு ரெண்டு பங்கு, ஒவ்வொரு பொம்பளைக்கும் ஒவ்வொரு பங்கு, இப்படி நீங்க பிரிச்சு கொடுத்துக்கிடுங்க என்று இறைவன் குர்ஆன்ல இப்படி சொல்றான். அதே மாதிரி மனைவி இருந்தால் மனைவிக்கு சொத்து உண்டு. இப்படி எல்லாம் குர்ஆன்ல பல்வேறு வசனங்கள்ல அல்லாஹ் சொல்றான். இது இறந்து போயிட்டா அந்த சொத்துக்களை எவ்வாறு பங்கு வைக்கிறது அப்படிங்கிறது. இப்ப உயிரோடி பெற்றோர்கள் இருக்கிறாங்க, இறந்தா இந்த அடிப்படையில குர்ஆன் சொன்ன அடிப்படையில பங்கு வச்சிடலாம். இப்ப உயிரோடி பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதி வைக்கலாமா? எழுதி வைக்கலாம். மார்க் அடிப்படையில் அது குற்றம் கிடையாது. மார்க்கம் அதை தடையும் பண்ணல. என்னுடைய தகப்பனார் எனக்கு இவ்வளவு சொத்து இவ்வளவு சொத்து அப்படின்னு எழுதி வைக்கிறது அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் அப்படி எழுதி வைக்கிறதா இருந்தால் சரி சமமாக எழுதி வைக்கணும். உயிரோடி பெற்றோர்கள் இருக்கும்போது பிள்ளைகளுக்கு அந்த சொத்தை எழுதி வைப்பதாக இருந்தால் சரி சமமாக அதை எழுதி வைக்கணும். இறந்ததற்கு பின்னால ஆணுக்கு ரெண்டு பங்கு பெண்ணுக்கு ஒரு பங்கு இருக்குதுல்ல, அது இறந்ததுக்கு பின்னாலதான். உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஆணுக்கு எந்த பங்கோ அதே பங்கோ பொம்பளைக்கும் எழுதி வைக்கணும். தகப்பனார் இருக்கிறாரு, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை அப்படின்னா ஆம்பளைக்கு ரெண்டு லட்சம் ரூபானா பொம்பளைக்கு ரெண்டு லட்சம் ரூபா தான்.
ஆம்பளைக்கு மூணு லட்சம் ரூபான்னா பொம்பளைக்கு மூணு லட்சம் ரூபா தான். நாலு ஆம்பளைங்க இருந்தாங்கன்னா நாலு ஆம்பளைகளுக்கும் ஒவ்வொரு ஆட்களுக்கும் மூணு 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 லட்சம் இப்படிதான் கொடுக்கணும். பொம்பளைங்க இருந்தாலும் அதே மாதிரி மூணு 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 தான் கொடுக்கணும். இதுல ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது கிடையாது. ஏன்? பிள்ளைகளுக்கு மத்தியில் அது சரிசமமாக தான் பங்கு வச்சு கொடுக்கணும். உயிரோடு பெற்றோர்கள் இருந்தார்கள் என்றால் எல்லா பிள்ளைகளுக்கும் சொத்தை எழுதி கொடுப்பதாக இருந்தால் ஒரே மாதிரி தான் எழுதி கொடுக்க முடியும். இறந்ததற்கு பின்னால எப்படி இஸ்லாம் பங்கு வைக்க சொல்லுகிறதோ இப்படி எழுதி கொடுக்க முடியாது. ஏன்னா சில பேர் அதை தப்பாகவும் விளங்குறாங்க. இறந்ததற்கு பின்னால எப்படி சொத்தை பங்கு வைக்க சொல்றானோ அதே மாதிரிதான் உயிரோடு இருக்கும் போதும், பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும் போதும் பிள்ளைகளுக்கு அப்படித்தான் எழுதி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை. உயிரோடு இருக்கும் போது நிலை வேறு, இறந்ததற்கு பின்னால் உள்ள நிலை வேறு. சொத்து யார்கிட்ட இருக்கிறதோ அவங்க உயிரோடு இருக்கும் போது உள்ள நிலை வேறு, இறந்ததுக்கு பின்னால் உள்ள நிலை வேறு. அப்ப அதனால உயிரோடு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அவங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதி வைப்பதாக இருந்தால் அதை வந்து சரிசமமாகத்தான் எழுதி வைக்கணும். இது ஒண்ணு. ஆனா அதுல இன்னொரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நான் வந்து என் பிள்ளை மேல பெரிய பாசம் வச்சிருக்கிறேன், சொத்தும் எனக்கு இருக்கிறது. நாம இறந்ததற்கு பின்னால பிள்ளைங்க சொத்துக்காக வேண்டி அடித்து கொள்ளக்கூடாது, சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது இப்படின்னு சொல்லித்தான் நிறைய பேர் எழுதி வைக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு சொத்து இருக்குதுன்னு வைங்களேன், எதுக்கு பிள்ளைக்கு எழுதி வைக்கிறாரு? அவருக்கு ஏன் எழுதி வைக்கிறாருன்னா, நம்ம இருக்கும்போது எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிருவோம், பிள்ளைகளுக்கு தேவையானது எல்லாத்தையும் இப்பவுமே எழுதி வச்சுட்டு போயிருவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா பின்னால சண்டை வந்துடக்கூடாது. நம்ம கண்ணை மூடினதுக்கு பின்னால, இறந்ததற்கு பின்னால சொத்துக்காக வேண்டி அண்ணன் அக்கா தம்பி இவங்க யாரும் அடித்துக் கொள்ளக்கூடாது, இதுக்காக வேண்டி இதை மாதிரி செஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி நினைப்பது தப்பு இல்லை. ஆனால் இதை விட மாற்றமாக நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. என்ன வாய்ப்பு இருக்கிறது? ஒரு பெற்றோர் அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது அல்லது கொஞ்சம் நிலம் இருக்கிறது, சொத்து இருக்குதுன்னு வச்சுக்கிடுவோமே. அந்த சொத்தை பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் எழுதி வச்சுட்டாரு. எல்லா பிள்ளைகளுக்கும் சேர்த்து இது உனக்கு இந்த வீடு, இந்த நிலம் உனக்கு, இவ்வளவு கேஷ் பேங்க்ல இருக்குது அது உனக்கு, இப்படின்னு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டாரு. தனக்குன்னு எதுவும் எழுதி வைக்கல. இந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கு எல்லாம் எழுதி வச்சதுக்கு பின்னால என்ன நிலை நடக்கலாம் அப்படின்னா, பிள்ளைங்க பேசாம சொத்தை வாங்கி எழுதி கொடுத்தாச்சுல்ல, எல்லாத்தையும் வாங்கிட்டு தகப்பனார அம்போன்னு விட்டுட்டு போகக்கூடிய நிலை ஏற்படும். இதை நான் கற்பனையில சொல்லல. நாங்க முதியோர் இல்லம் நடத்துறோம் நம்முடைய ஜமாத்தின் சார்பில். மீஞ்சூர்ல, சென்னை பக்கத்துல மீஞ்சூர்ல முதியோர் இல்லம் நடத்துறோம். அந்த முதியோர் இல்லத்திற்கு நிறைய முதியோர்கள் வந்து சேருவாங்க. ஒவ்வொரு ஆட்கள்கிட்டயா சில விஷயங்கள் நீங்க ஏன் அங்க வந்து சேர்றீங்க அப்படின்னு நாங்க கேட்கும் போது, அதுல ஒரு முதியோர் எங்கள்கிட்ட சொன்ன அவருடைய வீட்டில் நடந்த ஒரு சம்பவம். அவருக்கு நாலு புள்ள, ஆம்பளை புள்ள.
நாலு பிள்ளைகளுக்கும் அந்த நல்ல படிக்க வச்சிருக்கிறாரு. அந்த நாலு பிள்ளைகளும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, தகப்பனார்ட்ட வந்து சொத்து இருக்குதுல்ல, உம்மா இறந்தாச்சு, நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க, நீங்க கொஞ்ச நாளைக்கு இருப்பீங்க, அப்புறம் போயிருவீங்க, நாங்க அதை எங்களுக்கு எழுதி தந்தாச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிரும்ல அப்படின்னு நாலு பிள்ளையும் தகப்பனாருக்கு ஐஸ் வச்சு எழுதி வாங்கிட்டாங்க. எழுதி வாங்கினதுக்கு பின்னால எந்த வீட்டை இவர் கஷ்டப்பட்டு கட்டி இவ்வளவு நாளா குடி இருந்தாரோ அந்த வீட்டையும் பிள்ளைகளுக்கு எழுதி கொடுத்ததுக்கு பின்னால ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் கழியுது. எவன் வாங்கினானோ அவனுடைய மகன் வீட்டை விட்டு வெளியே போட்டான். எழுதி வாங்கியாச்சுல, பிள்ளை தகப்பனார்ட்ட இருந்து வாங்கியாச்சுல, வெளியே போ அப்படிங்கிறான். இவர் கதறாரு, எப்ப ஏன் வீர்றா, பிள்ளைங்கிற பாசத்துல நான் எழுதி தந்திருக்கிறேன், ஆமா எழுதி தந்துட்டீங்கல்ல, உங்களை எவ்வளவு நாளைக்கு வச்சு பாக்குறது, என் மனைவிக்கு அதான் வேலையா, அது முடிஞ்சு வச்சுல, வேணா ஒண்ணு செய்யறேன், பக்கத்துல ஒரு சின்ன ரூம் வாடகை பிடிச்சி தரேன், நீங்க வேணா அங்க உட்கார்ந்துக்கிடுங்க, சாப்பாடு வேணா அப்பப்போ என் மோனை விட்டு உங்க வீட்டுக்கு தர சொல்றேன். எப்படி இருக்கும் அந்த தகப்பனாருக்கு? அதுக்கு பின்னால அவரு அலையா அலைஞ்சு சுன்ன ஜமாத்துலன்னா போய் மனு கொடுத்து எவனும் கேட்காம நம்ம ஜமாத்துல வந்து முதியோர் இல்லத்துல சேர்ந்து இறந்தும் போயிட்டார். எவ்வளவு கொடுமையான ஒரு சம்பவம். காலம் ஃபுல்லா நல்லா வாழ்ந்த ஆளு, நல்லா சம்பாதிச்ச ஆளு, நல்ல சொத்தை சேர்த்த ஆளு, பிள்ளைகளையும் பெற்று அவங்களையும் நல்லா படிக்க வச்சு நல்ல மேன்மை மிக்க ஆளா ஆக்கிறாரு. இந்த பிள்ளைகளை நம்பி எழுதி கொடுத்ததுனால இவரு சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து நம்ம ஜமாத்துல அடைக்கலமாகி அவர் இறந்துட்டாரு. இப்ப நம்மளும் முதியோர் இல்ல நடத்தலைன்னு வைங்களேன், முதியோர் இல்ல நடத்தல, நம்ம ஜமாத்துக்கு அவர் வரலன்னு வைங்களேன், அந்த முதியோருடைய நிலை என்னன்னு கற்பனை பண்ணி பாருங்க. நடு ரோட்ல அனாதையா இருந்திருப்பார். கேட்கறது கூட எந்த பிள்ளைங்களும் வரமாட்டாங்க. அவர் தகப்பனார் இறந்துட்டாரு, நம்ம அடக்கம் செஞ்சிட்டோம், யாரும் பிள்ளைகள் கூட யாரும் கேட்கல, சொத்தை எழுதி வாங்கிட்டு பேசாம போயிட்டாங்க. அப்ப அதனால பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு சொத்தை எழுதி கொடுப்பது மார்க் அடிப்படையில தப்பு இல்லை என்று இருந்தாலும் எதிர்காலத்தோடு சிந்தனை செய்து பார்த்து எழுதணும். இன்னும் சொல்ல போனா தகப்பனார்ட்ட சொத்து இருக்க இருக்க இருக்கத்தான் தகப்பனாருடைய பாசமே நிறைய பிள்ளைகளுக்கு வருது. பிள்ளைகளுக்கு உம்மா மேல பாசம் எப்போ வருது? உம்மா கழுத்துல நிறைய மாலை கிடக்கணும், கழுத்து நிறைய நகை கிடக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் எங்க உம்மா ஒன்னு ரெண்டு பேரும் விதிவிலக்கு சில பேர் இருப்பாங்க, எல்லாத்தையும் நான் சொல்லல, சில பேரைத்தான் நான் இப்படி சொல்றேன். சில பேர் வந்து அந்த நகைக்காக சொத்துக்காக வேண்டி உம்மா அம்மான்னு ஓடுறது, அத்தா அத்தாண்டு ஓடுறது, இதெல்லாம் அந்த நகை சொத்து இருக்கிற நிலைதான். சொத்து இல்லைன்னு வைங்களேன் எல்லாம் முடிஞ்சு போயிரும். யாரு போட்டு பார்க்கா? ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க, அந்த கிழவனை போட்டு யாரு பார்க்கா, இந்த கிழவிய போட்டு எவன் பார்க்கா, என்ன சொத்தா எழுதி வச்சிருக்கிறான், நடைமுறையில ஒவ்வொரு ஆளும் பாக்குறோமா? அப்ப அதனால எந்த பெற்றோர்களா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு நீங்க உயிரோடு இருக்கும்போது உங்க சொத்தை எழுதி வைக்கிறீங்களா, முன் ஜாக்கிரதை தேவை. மார்க்கம் தடுக்கல. நாளைக்கு நம்மளை பிள்ளையா இருந்தாலும் வெளியில விடுவான், யாரும் யாரையும் நம்பலாம் முடியாது. எல்லாரும் அப்படித்தான். உலகம்னா காசு பணம் அப்படித்தான் வந்திருக்குது. எல்லாரும் தௌஹீத்வாதியானா இல்ல, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில நேர்மையா அப்படிங்கிற சிந்தனை இல்லை. அப்ப அப்படி இல்லாத நேரத்துல இதை மாதிரி உள்ள அந்த பெற்றோர்கள் இதை ரொம்ப ஜாக்கிரதையாக கையாளணும். அதை விட நீங்க எழுதி கொடுக்காம இருக்கிறது சிறந்தது. ஏன் இறந்தாலும் அவங்க பிள்ளைகளுக்கு தானே போக போகுது. இறந்தாச்சு, வேற யாரும் முனிசிபாலிட்டிக்காரனா எடுக்க போறான், அரசாங்கமா வந்து எடுக்க போகுது? பிள்ளைகள் தான் எடுக்கும், அரசாங்கம் எடுக்கும். எப்ப எடுக்கும்? நமக்கு எந்த வாரிசும் இல்லை, நம்ம தான் இருக்கிறோம், நம்மளை தூக்கி வளர்க்கறதுக்கோ யாருமே இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்ப வேணா அரசாங்கம் அனாதை சொத்துன்னு எடுக்கலாம். பிள்ளைகள் இருந்தால், பேரங்கள் இருந்தா, அண்ணன் தம்பி உறவுகள் இருந்தா அப்ப அவங்களுக்கு அந்த சொத்து போயிடும். அப்ப அதனால நம்ம எதுக்கு கவலைப்படுவானே, இப்பவுமே பிள்ளைகளுக்கு எழுதி வச்சிருவோம், நாளை பின்ன அவனோ சண்டைனா போடக்கூடாது. சில பேர் பெருமையா கூட சொல்லுவாங்க, எல்லாம் எழுதி முடிச்சிட்டப்பா, என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டேன் அப்படிம்பாங்க. சில பிள்ளைங்க அது மாதிரி கடைசி வரையும் பெற்றோர்களை பேண்டுறாங்க. அதை நான் குறையெல்லாம் சொல்லலை. அப்படி சில பேர் இருக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனா நிறைய பேரு சொத்தை எழுதி வாங்கி வாங்கி வச்சுட்டு பெற்றோர்களை வெளியில விடுறானே, அனாதையா விடுறானே, இதுதான் பெரிய டேஞ்சர். அதனால இதுல உள்ள சாதக பாதகங்கள் அனைத்தையும் நாம கவனத்தில் வைத்து நாம முடிவெடுப்பதுதான் சிறந்தது. ஆனா உயிரோடு இருக்கும்போது அப்படி எழுதி வைக்கிறத மார்க்கம் தடையெல்லாம் பண்ணல, தாராளமாக எழுதி வைத்துக் கொள்ளலாம்.